இந்த வீடியோவை சோசியல் மீடியால நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த நிகழ்வுகளை நேரடியாக பார்த்தவங்களும் இருப்பீங்க. அதோட கோபி சுதாகரோட பரிதாபங்கள் வீடியோ இருக்குல்ல, அதையும் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா உடனே போய் பாருங்க. இப்போ இதெல்லாம் கவனிச்ச எல்லாருக்கும் நிறைய கேள்விகள் மனசுக்குள்ள எழுந்திருக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறேன். தமிழ்நாட்டில் மாபெரும் தலைவர்களாக வாழ்ந்து மறைந்தவர்களுடைய பிறந்த நாள், நினைவு நாளை வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் இப்போ அண்மை காலத்துல பார்க்குறோம். அதுவும் சோசியல் மீடியாவோட வளர்ச்சிக்கு பிறகு அது ரொம்பவே அதிகமாக இருக்கு. முன்னாடியெல்லாம் தலைவர்கள் மட்டும்தான் போயிட்டு அந்த மாதிரியான தலைவர்களுடைய சிலைகளுக்கு மாலை அணிவிப்பாங்க, இல்லை அரசியல் கட்சிகள் போவாங்க. இன்னைக்கு இளைஞர்களும் பல அமைப்புகளும் பெரும் திரளா போயிட்டு தலைவர்களுக்கு மரியாதை செய்யறதை பார்க்கும்போது உண்மையிலேயே போற்றப்பட வேண்டிய தலைவர்களை நினைவில் வைத்து அவர்களை கொண்டாடுவதும் அவர்களுடைய சிலைகளுக்கு மரியாதை செய்வதும் நிச்சயமா தேவை. ஆனா எந்த இடத்துல நமக்கு கேள்விகளும் விவாதமும் எழுகிறது அப்படின்னா, பெரும் தலைவர்களை தமிழ்நாடும் ஏன் இந்திய நாடும் போற்றக்கூடிய தலைவர்களை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைச்சி அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கி பல இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாகுதே அப்படிங்கிற வருத்தம் பலருக்கும் அந்த வீடியோவை பார்க்கும்போதும் நேரில் இந்த சம்பவங்களை பார்க்கும்போதும் எழுந்திருக்கும். மிக முக்கியமாக தலைவர்களின் போராட்டங்களில் எப்போதும் முன்னெடுக்கப்பட்டது விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களின் கல்வி, அவங்களுடைய சமூக முன்னேற்றம், இதெல்லாம் ரொம்ப அவசியம்னு சொல்லி தான் எந்த தலைவராக இருந்தாலும் போராடி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கோ அல்லது நினைவு நாளுக்கோ அவங்களுக்கு மரியாதை செய்ய போகும்போது அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அந்த இளைஞர்களுக்கு ஒரு மாப் மென்டாலிட்டி இருக்கும். ஒரு பெரும் கூட்டமா திரளும் போது, இப்ப நம்ம ஒரு ஆடியோ லான்ச்ல இல்ல ஒரு இசை நிகழ்ச்சிகள்ல எந்த இடத்துல ஒரு கூட்டம் ஒன்னா சேர்ந்து திரளும் போதும் அங்க ஒரு மனநிலை வரும், உற்சாக மிகுதி வரும். அந்த உற்சாகம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய சந்தோஷமா இருந்தா பரவாயில்ல, அது இன்னொருத்தருக்கு தொந்தரவா மாறும்போது தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. சோசியல் மீடியா யுகத்துல அது ரீல்ஸாகவும் வீடியோவாகவும் எடுத்து சோசியல் மீடியால லைக்ஸு, ஷேர்ஸு, ட்ரெண்டிங்னு சொல்லி அதை மனசுல வச்சுக்கிட்டு இளைஞர்கள் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் இருக்குல்ல, ஒரு கார் மேலே ஏறி ஆடிக்கிட்டு போறதோ இல்லை சாலையை மறித்து நடு ரோட்டில் டான்ஸ் ஆடுறதோ, இதையெல்லாம் யாருமே ரசிக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் அந்த செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களுடைய குடும்பத்தினரே, அவங்களுடைய பெற்றோரோ இல்லை அவங்களுடைய அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பியோ கூட இதை ரசிக்கவே மாட்டாங்க. ஆனால் யாரோ ஒருவர் வந்து அவங்களுடைய சுய லாபத்துக்காக, இதுல வந்து இன்னார் தான் இவங்க தான் அவங்க தான் கிடையாது, இதுல வந்து யாரும் விதிவிலக்கே இல்லை, எல்லாரும் ஒரு நாளை எடுத்துக்கிறாங்க, அந்த தலைவர் பேரை வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு நமக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ, இதுல நமக்கு அரசியல் ஆதாயம் என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாத்தையும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலோட அவங்க யாரும் அதை பண்றது இல்லை. எதிர்காலத்தை பத்தி கவலை இல்லாமல் எதிர்காலம் என்னாகும்னு யோசிக்காத இளைஞர்களை, டீனேஜர்ஸை தவறா வழி நடத்தி இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனா யாரும் இதை பத்தி பேச மாட்டாங்க. அரசியல் கட்சிகள் இதை பத்தி பேசாது, எந்த அமைப்புகளும் இதை பேசாது, எந்த தலைவனும் இதை பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரி இளைஞர்கள் வேணும். இவங்கெல்லாம் இப்படி இருந்தாதான்ப்பா நம்ம அரசியல் பண்ண முடியும், அப்புறம் நமக்கு எங்க இருந்து அரசியல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். போலீஸ் முன்னாடி எனக்கு ஒரு கெத்து காமிக்கலாம், இல்லை மற்றவங்க எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கலாம்னு சொல்லிட்டு தலைநகர் சென்னையில தொடங்கி எந்த ஊர்ல அந்த தலைவர்களுடைய சிலை இருக்கோ அப்படி எல்லா இடத்துலையும் எல்லா சமூகங்களை சேர்ந்த இளைஞர்களும் இப்படி தவறாக வழிநடத்தப்படுறாங்க. அதுல ஒரு கேஸ் வாங்கின யாராவது ஒரு பையனை போய் கேட்டாதான் தெரியும் அவனுடைய ஃபியூச்சர் என்னாச்சு அப்படின்னு. பல பேர் வந்து நமக்கு தெரிஞ்ச நண்பர்களே இருக்காங்க, அவங்களுடைய உறவினர்களோ இல்லை அவங்களுடைய நண்பர்கள் சொல்ல நம்ம காதுக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போனாருங்க, அவர் ஒரு ஆர்வத்தில் அன்னைக்கு பண்ணிட்டாரு, போலீஸ் கேஸ் போட்டாங்க, இன்னைக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்குன்னு போனோம்னா அவரால் போக முடியல, ஹையர் ஸ்டடீஸ் பண்றதுல பிரச்சனையா இருக்கு, இன்னைக்கு அந்த வழக்குக்காக அவர் நீதிமன்றத்தில் அலைஞ்சிட்டு இருக்காரு, இந்த விஷயங்கள் தான் நடக்க போது இப்படி ஆகும்னு தெரியாம அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும் இல்லை அங்கே ஒரு கெத்து காமிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கிறது மட்டும் இல்லாம சமூகம் சார்ந்து மற்றவங்களை எப்படி மதிக்கணும், மற்ற விஷயங்களை எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும் தெரியாம என்னைக்கும் நமக்கு இந்த கூட்டம் பின்னாடி வரும், நமக்கு ஏதாவது ஒன்னா இவங்க வருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையை இளைஞர்கள் அழிச்சுக்கிறாங்க. ஆனால் இது யாரும் பேசுறதே கிடையாது. பல ஆண்டுகளாக அரசியலில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், புதிதாக வருபவர்களா இருக்கட்டும், எல்லாருமே இதை பேச தயங்குறாங்க. பரிதாபங்கள் வீடியோல கோபியும் சுதாகரும் அழகா அதை வந்து எடுத்து காமிச்சிருப்பாங்க, ரொம்ப சட்டையரா. எப்பவுமே கலை வடிவம் தான் ஒரு பிரச்சனையை கூட ரொம்ப சிம்பிளா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துரும்னு சொல்லுவாங்க. பல மணி நேரம் இதற்கு முன்பாக இந்த பிரச்சனைகளை பத்தி பத்திரிகையாளரோ ஒரு சமூக ஆர்வலரோ பேசியிருப்பாங்க, வீடியோஸ் வந்திருக்கும். பட் அதுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு கவனமும் ஈர்ப்பும் கோபி சுதாகருடைய அந்த சட்டையருக்கு கிடைச்சிருக்குல்ல. இன்னைக்கு எல்லாரும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றாங்க. ஆமாங்க, நானே பார்த்துருக்கிறேன், எங்க ஃபேமிலியை சேர்ந்த சில பசங்களே இப்படி போய் பண்ணுவாங்க, எங்க ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து சில பசங்க இப்படி பண்ணியிருக்காங்க, இல்ல நானே பண்ணியிருக்கேன், நானே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சோசியல் மீடியால எழுதக்கூடியதும் பார்க்க முடியுது. சொசைட்டிலையும் ஒரு டிஸ்கஷனா மாறி இருக்கு. உண்மையிலேயே கோபி சுதாகருக்கு ஒரு சல்யூட். அவங்க வந்து இன்னைக்கு சொசைட்டியில நடக்கக்கூடிய சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய விஷயம், ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிறது, ஆஃபீஸ்ல இருக்கிறதுன்னு சொல்லி சொசைட்டில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ரொம்ப அழகா எடுத்து சொல்றாங்க. பலரும் தொட தயங்குற விஷயம். பல அரசியல்வாதிகள் இதை பேசுனா நமக்கு இந்த சமூகத்தோட ஓட்டு கிடைக்காது, இதை பேசுனா இந்த சமூகம் நம்ம மேல ஒரு கோவப்படுவாங்க அப்படின்னு பயந்து தயங்கி யோசிக்கிற விஷயத்த கோபியும் சுதாகரும் அசால்ட்டா இறங்கி அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த வீடியோவோட கமெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா, வீடியோ டெலிட் ஆவதற்கு முன்பாக பார்த்து விட்டேன், வீடியோ டெலிட் பண்ணிடாதீங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்றாங்க. அப்ப சொசைட்டிக்கே ஒரு தாட் இருக்கு, இந்த மாதிரி வீடியோவை துணிச்சலா இந்த பசங்க பண்ணியிருக்காங்க, ஆனா இவங்களுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் வந்து இந்த வீடியோவை அவங்க நீக்க வேண்டிய சூழல் வரலான்றதை புரிஞ்சுக்கிட்டு பெரிய ஆதரவை மக்கள் கொடுக்குறாங்க. இப்ப இதே சொசைட்டில தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ அவங்கள மரியாதை பண்றேன்னு சொல்லி போய் தேவையில்லாத விஷயங்கள்ல பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இதே சமூகம் தான் அதை தட்டி கேட்டு இல்லை அதை வந்து நையாண்டி பண்ணி இது தப்புடா அப்படின்னு சொல்லி எல்லாருடைய புத்திலையும் உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லும் போது அந்த வீடியோவுக்கும் பெரிய ஆதரவு கொடுக்குது. முற்போக்காளர்களும் இங்க இருக்காங்க, தவறாக வழிநடத்தக்கூடிய பிற்போக்காளர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இது டிஸ்கஷன் பாயிண்டா மாறி இருக்கு. இது எல்லாருமே பேசணும், தப்ப தப்புன்னு சொல்லணும். இதை சொல்லிட்டா எனக்கு ஓட்டு கிடைக்காது, இதை சொன்னா என்னை அப்படி நினைச்சிருவாங்க, இந்த முத்திரை குத்திடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சு கடந்து போகாம அங்கே இருப்பவர்களும் நம்முடைய அண்ணனோ தம்பியோ தான், நம்முடைய சகோதரர்கள் தான், நம்மளுடைய சக தமிழ்நாட்டை சேர்ந்த குடிமக்கள் தான். அவங்கள யார் தான் அப்புறம் வந்து தப்புன்னு சொல்றது? தப்புன்னு சொல்லலைன்னா இந்த வருஷம் நடக்கிறது அடுத்த வருஷம் நடக்கும், இன்னைக்கு இந்த ரீஜன்ல நடக்கிறது நாளைக்கு இன்னொரு ரீஜன்ல நடக்கும், கடைசியில பாதிக்கப்பட போறது அவங்க தான். இதனுடைய எக்ஸ்ட்ரீம் நடவடிக்கைகளை நம்ம பார்க்கறோம். ஆணவ படுகொலைகளா மாறுது, சமூக ரீதியான பதற்றத்தை உருவாக்குது. ஒரு முற்போக்கு சமூகத்துல நம்ம உலக நாடுகளோடு போட்டி போட்டு முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு, நம்ம வந்து இன்னும் எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத திரும்பி ஒரு முறை பார்க்க வேண்டிய தேவை எல்லாருக்குமே எழுந்திருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்க பல முறை இதை நேர்ல பார்த்திருப்பீங்க, வீடியோல பார்த்திருக்கலாம். நம்ம பேச வேண்டிய விஷயமாச்சே, இது பேசாம விட்டுட்டோமே, சோசியல் மீடியால நம்மளும் பார்த்துருக்கிறோம்ல, இல்லை நாமளே இந்த தப்பை பண்ணியிருக்கோம், ஆனால் இன்னைக்கு உணர்ந்து நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.